স <laughs> <laughs>

கௌரவ முதல்வர் தெரிவு செய்யப்படுகிற கௌரவ உபர் அவர்களிடம் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற ஏற்பாடு தெரிவித்த இருவரது பேர்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றது கௌரவ உறுப்பினர் பி தினேஷ்குமார் கௌரவ உறுப்பினர் கே சத்யசீகன் என்ற இரண்டு உறுப்பினர்களது பேர்கள் முன்மொழிக்கப்பட்டிருக்கிறது எனவே நாங்கள் ஒரு தெரிவ தெரிவுக்கு சென்றுதான் நாங்கள் இதனை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையில் இந்த தெரிவு எத்தகைய என்பது சம்பந்தமான கருத்துக்களை அறியில எனவே ஒரு பகிரங்க வாக்கெடுப்புக்கு செல்வதா அல்லது ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வதா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் அறியப்படும் எனவே உங்களுடைய கருத்துக்களின் மூலமாகத்தான் அந்த தெரிவு இடம்பெறும் அதனால் உங்கள் மூலமாக நான் அந்த தெரிவிக்காக இருவரது பேர்கள் முன்மொழிக்கப்பட்டிருக்கிறது கௌரவ உறுப்பினர் பி தினேஷ்குமார் என்ற முன்மொழியப்பட்டிருக்கிறது எனவே நாங்கள் நாங்கள் இதனை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையில் இந்த தெரிவும் எத்தகைய என்பது சம்பந்தமான கருத்துக்களை அறியிற நேரம் எனவே ஒரு பகிரங்க வாக்கெடுப்புக்கு செல்வதா அந்த ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வதா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் அறியப்படும் எனவே வாக்கெடுப்புக்கு செம்மாரதிக்குனக்கு அதுக்கு அப்படிக்கு பண்றது பதிலா அதுலயே கருத்துக்களை நான் ஒவ்வொரு பேரை கூப்பிட்டு ஒரு கருத்துக்களை தெரிவி मार்கொடிலிட்டேனே எனவே பகிரங்க வாக்கெடுப்புக்கு செல்வது சம்பந்தமாக அவருடைய பேயூர் கருத்து என்ன சொல்லப்படிறது எனவே அதன் உடன்பாடு தெரிவிப்பவர்கள் பேய் சொல்றதபொழுதோ அது காமண்ட் பாய் வந்து காட்ட முடியுது இது பைகாட்ல மார் முனிசாமி உதயராஜா

முன்னோடியது தினேஷ்குமார் மற்றும் கௌரவ உறுப்பினருக்கு சத்தியசீதன் அவர்கள் இந்த இந்த பெற்று போடப்பட்ட வாக்குகளை பதினெட்டு வாக்குகளை கௌரவ உறுப்பினர் தினேஷ்குமார் அவர்கள் பெற்றிருக்கின்றனர் கௌரவ உறுப்பினர் கே சத்யசீலன் அவர்கள் நான்கு வாக்குகளை பெற்றிருக்கின்றனர் கௌரவ உறுப்பினர்கள் பன்னிரண்டு பேர் இந்த வாக்கெடுப்பில் நடுநிலைமையாக இருந்திருக்கின்றார்கள் அந்த அடிப்படையில் ਮਟਕਲਰਪੂ ਮਾਨਗਰ ਸਭਾਈ ਕਾਨਾ ਗੌਰਵ ਪਰ ਫਿਰਦੀ ਮੁਦਰਦ ਅਭਗਲੇ ਮਾਨਗਰ ਸਭਕਾਨਾ ਫਿਰਦੀ ਕੋ ਮਰਨ ਗਰੀ ਦੰ ਬੰਗੋਚੂ ਬੰਜੇਸਕ ਮਾਨਗਰ ਲਈ ਮਨਨ ਕਰ ਰਹਾ ਹਾਂ ਸ੍ਰੀ ਮਾਨਸਾ മേരു കോണ്ടു കോണ്ടു ബംക്കിംടി ബാംച്ച്